வனநிலே சுச்சுவர் டிவி லக்ஷ்மி நாராயண அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பார்க்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து எட்டில் இருக்காருங்க அதுவும் சனியோடு இருக்கும்போது தேவையில்லாத கொஞ்சம் வாக்குவாதங்கள் பிரயாணங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து பன்னிரெண்டு எட்டுங்கிற ஒரு காலகட்டம் அதுவும் சனியும் செவ்வாயிருக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இடஒடமா பேசிடுவோம் அதுக்கப்புறம் வந்து ஐயோ என்னடா அது இப்படி ஆகிடுச்சுங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும் சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறமான சூழ்நிலைகள் வரலாம் அதனால் ஏதாவது உடம்புக்கு ஏதாச்சுன்னா உடனே போய் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்குது அதுவும் ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கும் அதுவும் குருடைய சாரத்தில் வந்து ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது ஸோ அதுக்கான விஷயங்களை வந்து கைகூடி வரும் அதுக்கப்புறம் போது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் வேலையில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான அமைப்பாக இருக்குது நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான சூழ்நிலை ஏற்படுத்தும் தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல ஏற்றங்களும் நல்ல ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக நடக்குங்க ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கு நிறைய ஒரு கான்ட்ரவர்சிஸ் இருக்கும் குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குலதெய்வம் சம்மந்தமான விஷயங்கள் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து இப்போ கொஞ்சம் போகாமல் இருக்கிறதுனால இப்போ போனீங்கன்னா கொஞ்சம் அதுக்கான ஒரு வாக்குவாதங்களோ ஒரு மனக்கசப்போல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதியான சிவை ஆட்சி பாலத்தோடு இருக்கும்போது தனக்குத்தானே வந்து ஒரு எதிரியாக ஃபீல் பண்ணுறது நான் இப்படி பண்ணிடக்கூடாது நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு தண்ணி தானே நொந்துக்கிறது கத்தி பேசுகிறதுலாம் இருக்கும் இதனால் சில நேரங்களில் வந்து நான் இப்படி பேசிட்டேனேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அப்புறம் நைட்டில் வருந்தப்படுறது இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள் ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணோன்னா என்ன பண்ணுன்னா அதுக்கு ஒரு வேல்யூ வச்சுக்கோங்க ஸோ இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன காஃபி கூட்டிடுச்சு அதோடய வில ஒரு இருபது ரூபான்னு வச்சுக்கோமே அதுக்காக ஒரு சண்டே சச்சரவு பண்ணி பெரிய பிரலயம் பண்ணுறத விட இருபது ரூபாய் இதுக்கெல்லாம் நம்ம கோவப்படக்கூடாதுங்கிற ஒரு வேல்யூ வச்சுக்கோங்க உங்கள் லிமிடேஷன் ஒரு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் நான் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கோவப்படும் ஒரு லிமிடேஷன் வச்சுக்கோன்னா கோவமே வராது ஓகேங்களா ஸோ அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நானும் ஒரு பெரிய கோபம் இருந்து எனக்கு இந்த மாதிரி நான் பண்ண ஆரம்பிச்சு தான் எனக்கு வந்து இந்த கோபத்தை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்து நாளில் வக்கரமாக இருக்கும்போது தந்தை வந்து கொஞ்சம் வந்து பிடிவாதமாக இருக்கிறது அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து கொஞ்சம் பிடிவாதமான பேச்சுக்கள் கொஞ்சம் நெகட்டிவிட்டியாக கத்துறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி சனி வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும் வேலை வந்து வேகமாக முடியல கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கிற மாதிரி ஃபீல்லாம் இருக்கும் லாபங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருது ஏதோ வருது அதோ வருதுன்னு சொல்லி கொஞ்சம் பூச்சாண்டி காட்டுறமான சூழ்நிலை இருக்கும் எல்லாம் முடியும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக தான் இருக்கும் பட் என்னென்னா கொஞ்சம் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இதுவரை பார்த்த பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலங்கள் ஸோ தசாபதி பழங்கள் வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் எட்டில் இருக்காருங்க ஐந்து எட்டாம் மதி குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் மேஷ லகனமாக இருந்து சந்திரன் தேசாபுத்தில வந்து நடக்கிறவங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் இருக்கும் ஸோ வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாங்கிற இடங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் மேஷ லக்னமாகிறது செவ்வாய் புத்தி அந்த செவ்வாய் வந்து எட்டில் இருக்காருங்க ஒன்று எட்டுன்னும் போதே நமக்குள்ளே கொஞ்சம் நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும் ஸோ அதனால் அந்த நெகட்டிவிட்டி கிடையாது நல்ல ஒரு மெடிடேஷன் சாண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லது கொஞ்சம் கவனம் தேவை ஏன்னா வந்து சில நேரங்கள் வந்து ஏதாச்சும் எமோஷனல் பண்ணுற போய் அதனால ஒரு மன உளைச்சல் வருது நைட்டு தூங்காமல் இருக்குது சில பேருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போய் கொஞ்சம் செக் பண்ணுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தலாம் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா உடனே பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ மேஷ லக்னமாக வந்து ராகு தேசாவது ராகு பதினொன்றில் இருக்காருங்க அது உங்களுடைய ராகு ராகுடே சாதத்தில் இருக்கும்போது பெரிய பிரயாணங்கள் பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ ஏதாச்சும் வந்து வெளி வெளிநாட்டவர்கள் வெளி மாநிலத்தவர்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான அமைப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு மேஷ லக்னமாக வந்து குரு தேசா குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் வக்கரமாக இருக்குது ஸோ நாளில் வந்து தாயாருடைய பிடிவாதம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதனால் தாயருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ மேஷ லக்னமாக வந்து சனி தேசா அந்திரங்கள் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பன்னிரெண்டிலேருந்து வந்து வக்கரமாக இருக்கார் அதுவும் குரு சாரத்தில் இருக்கும்போது நம்ம நினச்ச தொழிலோ லாபங்களோ வந்து கொஞ்சம் ஸ்லோடனாக வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷர் போட்டு வேலை செய்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க மே மேஷ லக்னமாக இருந்து புதன் தேசாபுத்தி இருந்தாலும் புதன் மூன்று ஆறாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்களை கொடுக்கும் வேலையில் நல்ல மாற்றங்கள் ஸோ அது மட்டுமில்லாம் நல்ல வருமானங்கள் வரதுக்கான ஆகும் ரொம்ப நல்லாயிருக்கு மேஷ லக்னமாக இருந்து கேது தேசாபு கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கார் அதுவும் வந்து இப்போ சுக்குடி சாதத்தில் போகும்போது சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது சில நேரங்களில் வந்து இல்லை காதல் காதல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக பேசுகிறது ரூல்ஸ் பேசுகிறது இந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ மேஷ லக்னமாக வந்து சுக்கரன் தேசாபுத்தவங்களுக்கு சுக்கரன் சுக்கரன் வந்து ஏழில் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கிறது அதுவும் குருடைய சாதத்தில் பெரும் பணம் கையாளுறது பெரிய வியாபாரத்துக்காக பிளான் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ஸோ என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஸோ அந்த மாதிரி அமைதியாக உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ நம்ம பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்கிற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க ரொம்ப நன்றி ரொம்ப நல்ல ஒரு தான் அது அது பெரிய சக்ஸஸ் தான் ஓகேங்களா ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம் ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அழிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன் இப்போ வந்து தசாபக்திகள் நடக்குங்க ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது அதாவது தசாபக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க ஏன்னா ஏன்னா அதை லாங் டர்மு ஸோ தசாபக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலங்களை கண்டிப்பாக இந்த விரதம்ங்கிறது எப்படி இருக்கலாம் ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குதுங்க சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாமல் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது நான் வந்து அதை இது பண்ணுறதில்லை ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாகும் கேஸ்டிக் உருவாகும் அதனால் தண்ணி குடிக்கும் ஸோ சாப்பிடாதீங்க வெறும் தண்ணி அதாவது ஜூஸுக்குஸ்லாம் குடிக்கக்கூடாது வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வர இருக்கிறது ஸோ அது ஒரு டைப்பு இன்னொன்று ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறது ரொம்ப சூப்பர் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அணுவிக்கிறது இந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே அப்போ அதை என்ன பண்ணும் அது என்ன பண்ணுன்னா அவங்களுக்கு வந்து அந்த பசி குடலைப்பு அந்த வருத்தது பார்த்திங்களா பசி கொடுமை பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கருமாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இது வந்து வாரா வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள் நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாக்கிறதுக்கானாங்களாம் ரொம்ப சூப்பராக இருக்குது உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன் இது வந்து ஒரு ஜென்ரல் இன்னும் வந்து நீங்கள் ஹாரஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம் பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க ஜென்ரலாக சொன்னால் போதுனா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பழங்களும் ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார் எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னிங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வரனால செலக்ட் பண்ணிக்கோங்க சூரியனுடைய நட்சத்திர வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள் ஸோ அதில் வந்து நட்சத்திர நட்சத்திரக்காரங்க அது என்னென்ன நட்சத்திரம் வரும் கார்த்திகை வரும் உத்திரம் வரும் உத்ராடம் வரும் ஸோ இந்த மூணு நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த மூணு நட்சத்திரம் வர நாளில் வந்து வர தருங்க ஸோ அது வந்து காலிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம் இல்லை ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம் சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன் சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் வரதான் இருக்காதிங்க ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை ஏன்னா தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும் ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லாயிருக்கு அப்படின்னா நீங்கள் இருக்கலாம் அதுக்கப்புறம் சந்திரன் சந்திரனுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கக்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பு புதனுடைய தசா புத்தி அந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன் கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான படங்கள் இருக்கணும் ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரர்கள் அது மட்டும் இல்லை நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் பிடிக்கும் அந்த விரதங்கள் ஸோ புதன் தசா புத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து கிழமைகள் விரதம் இருங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசா புத்திகள் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசா புத்தி அந்தரங்கள் ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும்னு சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்குது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க அதுக்கப்புறம் குரு தசா புத்தி அந்தரங்கள் ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அது வந்து காலேருந்து சாயங்காலம் இருக்கலாம் இல்லைனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம் அதுங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான் ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க அதே மாதிரி சனி தசா புத்தி அந்திரங்கள் நடக்கணும் சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்குது ரொம்ப ரொம்ப சிறப்பு இது மட்டும் இல்லை கேது கேது திசா புத்தி அந்திரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சுக்கரன் தசா புத்தி அந்திரங்கள் நடக்கிறவங்களும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் அதுக்கான விரதங்களை சொல்லும் ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேங்க ஒன்று டுவெல் ஹவர்ஸ் அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை அந்த விரதத்தை இருங்க அதுவும் உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தண்ணி குடிங்க ஓகேங்களா வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க அது பிரச்சனை கிடையாது ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தலுங்கிறது உங்கள் கருமாவே கண்டிப்பாக போக்கும் அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் ஒன் ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும் நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள் நீங்கள் வந்து அது மோஷனில் வந்து அது அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும் எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்கிறது வந்து அடுத்த நாள் தெரியும் அதனால் தான் அந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும் உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும் கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள் அற்புதமான பலங்கள்லாம் கிடைக்குங்க ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சார்ந்த இப்போ உங்களோட விட உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்